ஃபஸ்ட்டுக்கு எங்களோட யூடியூப் சேனலில் வந்துட்டு தம்ப்நெயிலை பார்த்தோ அல்ல வந்துட்டு தலைப்பு பார்த்தோ அல்லது எக்ஸ்டர்னலாக உங்களுக்கு லிங்க்ஸ் வந்து ஷேர் பண்ணியோ இந்த வீடியோ பார்க்க வந்த எல்லாரையும் வருக வருக வரவேற்றுக் கொள்கிறோம். என்னென்னு சொன்னால், இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம், நேற்றைய தினம் இலங்கையில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் AL பரீட்சை பெறுபவர்கள் வெளியிடப்பட்டது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதில் பல மாணவர்கள் நல்ல ரிசல்ட்ஸை பெற்றிருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சில அது குறைவான ரிசல்ட்ஸை வந்துட்டு பெற்றிருப்பாங்க. இஷ்யூ ஒன்றில் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள், அதாவது AL result வந்ததுக்கு பிறகு நாங்கள் எதை செய்யணும் எதை செய்யப்படான்னு சொல்ல விஷயங்கள் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ நான் வந்து ரெண்டு செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். ஒன்று, எங்களுக்கு செகண்ட் சையோ தேர்ட் சையோ படிக்க இயலாது, அல்லது நாங்கள் இதை அடுத்து அந்த படிக்க இயலாதுன்னு சொல்ல ஒரு பாட்டி, அடுத்து நாங்கள் செகண்ட் சை தேர்ட் சை செய்ய போகிறோம் சொல்கிற பாட்டி, இந்த ரெண்டு குரூப்பான ஆட்கள் இருப்பாங்க. இது எல்லா ஸ்ட்ரீமுக்கும் பொருந்தும். ஆர்ட்ஸாக இருக்கலாம், கொமர்ஸாக இருக்கலாம், பயோவாக இருக்கலாம், மெட்ஸாக இருக்கலாம், டெக்னாலஜியாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். எல்லா ஸ்ட்ரீமுக்கும் ஒரு பொருத்தமான விஷயமாக இருக்கும். சரி, இது நாங்கள் வந்துட்டு முதலாவது செக்மெண்ட்டை பார்ப்போம். அதாவது எங்களுக்கு செகண்ட் சையோ தேர்ட் சையோ படிக்க இயலாது, இந்த குரூப்பை பார்ப்போம். இந்த குரூப்பில் பல பேர், அதாவது இந்த செகண்ட் சையோ தேர்ட் சையோ படிக்கலான்னு சொல்ல பாட்டி பல பேரை பொறுத்த மட்டும் இவங்க எப்படியும் வந்துட்டு ஏஎல்ல 3 பாடம் பாஸ் ஆகியிருப்பாங்க. அதாவது 3 எஸ் எடுத்திருப்பாங்க. இவங்க தான் அடுத்த கட்டம் யோசிப்பாங்க. எப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்துட்டு படிக்கிற இல்லை, எங்களுக்கு செகண்ட் சையோ தேர்ட் சையோ செய்ய வேண்டிய அவசியம் ஒன்று, நாங்கள் வந்துட்டு நேரடியாக என்ன செய்ய போகிறோம், யூனிவர்சிட்டிக்கோ அல்லது ப்ரைவேட் செக்டருக்கோ போக போகிறோம்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. ஓகே, இவங்களும் வந்துக்கிட்டு ஒரு குரூப் என்ன செய்ய சொன்னால் உயர்ந்த மட்ட பெறுவர்களை பெற்றிருப்பாங்க. 3A, 2AB, 3B, அதே மாதிரி 2BCன்னு சொல்லி அந்த ஒரு ரேஞ்சில் ரிசல்ட்டை பெற்றிருப்பாங்க. நான் வந்துட்டு இவங்களை பற்றி கதைக்கிறதுக்கான வீடியோ வந்துட்டு இல்லை. ஏன்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு முறையான வழிகாட்டல் கிடைக்கும். அவங்க என்ன செய்வாங்க, யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுவாங்க, அப்படியே போயிடுவாங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ யாரை பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு எவரேஜான ஸ்டூடெண்ட், அது உண்மையிலேயே வந்துட்டு எங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட், சரியானே? ஃபஸ்ட்டுக்கு நான் இந்த இன்ட்ரோ தரணும் நினைக்கிறேன். எப்படின்னா, நான் வந்துட்டு பயோ படிச்ச ஒரு ஸ்டூடெண்ட். பயோ படித்து ஃபெஸ்ஐயில் 2CS எடுத்துள்ள அடிப்படையில் வந்து இந்த வீடியோ நான் போடுறதுக்கு ரெடி ஆகிருக்கிறோம். ஓகே, அப்போ இந்த செக்ஷன், அதாவது 2BCக்கு அப்பாக எடுத்தார்கள் மேல் எடுத்தார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஒரு வழிகாட்டலை பெற்று அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி போயிடுவாங்க, யூனிவர்சிட்டிக்காக போகலாம். அல்ல வந்துட்டு அவங்க செகண்ட் சை, நம்ம செகண்ட் சை தேர்ட் சை செய்யாதாக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க என்ன செய்வாங்கன்னா யூனிவர்சிட்டிக்கு போகலாம். அவங்கள வந்துட்டு ப்ரைவேட் மூலமாக ஏதாவது கோர்ஸ் செய்வாங்க. ஓகே, உண்மையிலேயே இலங்கையினுடைய உயர்கல்வியை பொறுத்தப்பட்டில் பார்த்தோம்னு சொன்னால் 3 பாஸ் ஆனாக்கள் அனைவரும் என்ன செய்யலாம்னு சொன்னால் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ண இயலும். யூனிவர்சிட்டிக்கு வந்துட்டு அப்ளை பண்ணுறதுக்கு 3 பாஸ் ஆடம் மூன்று பாடங்களும் பாஸ் ஆனாக்கள் வந்துக்கிட்டு அப்ளை பண்ண இயலும். எனவே நீங்கள் அப்ளை பண்ணி கொண்டு போகலாம். இதில் ஒவ்வொரு ஸ்ட்ரீமை பொறுத்த மட்டும் இப்போ ஆர்ட்ஸாக இருக்கலாம், கொமர்ஸாக இருக்கலாம், பயோவாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். ஒவ்வொரு ஸ்ட்ரீம்லேயும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு உயர்ந்த மட்ட கோர்ஸ்கள் இருக்குது. அதாவது இந்த 3 எடுத்த உதாரணத்துக்கு ஆர்ட்ஸில் வந்து நீங்கள் 3 எடுத்தால் அதனுடைய உயர்ந்த மட்ட கோர்ஸாக வந்து நீங்கள் லோக்கு போகலாம், லோ ஃபேக்கல்ட்டி போகலாம், ஏனைய துறைகளுக்கும் போகலாம். நாங்கள் என்ன செய்யணும், லோ மட்டும் சொல்லி கொண்டு போகிறோம் விஷயத்தில். அப்போ இதே மாதிரி வந்து பார்த்தோம்னு சொன்னால் 3S எடுத்தாலும் அந்த லோக்கு வந்துட்டு அப்ளை பண்ணிடலும். யூனிவர்சிட்டியில் வந்து என்ன செய்யலாம், லோக்கு வந்துட்டு அப்ளை பண்ணலாம், அவரால் முடியும், சரியானே?
ஆனாலும் அப்படி அப்ளை பண்ணி எங்களுக்கு தெரியும் வந்துட்டு 3 எஸ் எடுத்த ஆளுக்கு வந்துட்டு லோ கிடைக்கிற வாய்ப்பு இல்லைன்னு தெரியும். அப்போ நீங்கள் வந்துக்கிட்டு இந்த எக்ஸாம் செய்ய விருப்பம் இல்லை, செகண்ட் சையோ தேர்ட் சையோ செய்ய விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னா அந்த 3 எஸ்ஸை வச்சுக்கொண்டு எங்களுக்கு என்ன கோர்ஸை போட்டால் யூனிவர்சிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம் ஒரு விஷயம். அடுத்தது எங்களுக்கு இந்த 3 எஸ்ஸை கொண்டு யூனிவர்சிட்டிக்கு போக இயலுமா போக இயலாதா என்ற ஒரு பிரச்சனை ஒன்று வரும். ஓகே, இப்போ நான் இதில் வந்துட்டு போக இயலாது, 3 எஸ்ஸை வச்சு வந்துட்டு போக இயலாதுன்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால் நீங்கள் யோசிக்க வேண்டிய அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், நான் ப்ரைவேட் மூலமாக என்ன செய்யலாம் என்னென்னு சொன்னால் உங்களோட ஊர்களாக இருக்கலாம் அல்லது வெளியிடங்களாக இருக்கலாம். இந்த 3 எஸ்ஸை வச்சு கொண்டு ஒருவர், நான் உதாரணத்துக்கு வச்சுன்னா 3 எஸ் சரியா, நீங்கள் வந்துட்டு வரணும் படுத்துறாங்க, உதாரணத்துக்காக சொல்ல வச்சுன்னா 3 எஸ். அப்போ இந்த 3 எஸ்ஸை வச்சு கொண்டு ஒருவர் எப்படி ஒரு கோர்ஸை வந்துட்டு செலக்ட் பண்ணி, அதில் வந்துட்டு ஒரு ப்ரைவேட் செக்டராக இருக்கலாம் அல்லது ஏனைய இடங்களாக இருக்கலாம், அவர் வந்துட்டு ஒரு கோர்ஸை வந்துட்டு 3 எஸ்ஸை வச்சு கொண்டு எப்படி செலக்ட் பண்ணி அதில் அவர் முன்னேறி போயிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு ஆள் சரியா, இப்போ உங்களோட ரேஞ்சுக்குரிய ஒரு ஆள் வந்துட்டு அவரை நீங்கள் என்ன கட்டாயமாக சந்திக்கணும், சந்திச்சு வந்து அவர் உரையாடணும். அல்லது ஆர்ட்ஸ் படித்த உங்களோட ஏரியாவில் வந்துக்கிட்டு ஆர்ட்ஸ் படிச்சிருப்பாங்க, அவங்க வந்துட்டு நல்ல ரிசல்ட்ஸும் எடுத்திருக்கலாம், அல்லது ஒரு நார்மலான எவரேஜான உங்களை விட கொஞ்சம் கூட ரிசல்ட்ஸ் எடுத்து அவங்க வந்துட்டு ப்ரைவேட்டில் செஞ்சோ அல்லது வந்துட்டு ஏனைய வழிகள்லையோ முன்னேறு நாட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள கட்டாயமாக நீங்கள் என்ன செய்யணும், சந்திக்கணும். சந்தித்து அவர்கள்கிட்ட ஒரு அறிவுரை எடுத்துக்கொள்ளணும், எப்படி நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறது. இது எல்லா ஸ்ட்ரீமுக்கும் பொருந்தும். பயோவாக இருக்கலாம், அல்லது வந்துக்கிட்டு மெட்ஸாக இருக்கலாம், அல்லது வந்துக்கிட்டு ஏனைய விஷயங்களாக இருக்கலாம், ஏனைய ஸ்ட்ரீம்ஸாக இருக்கலாம். இதில் நீங்கள் என்ன சொல்லணும், கட்டாயமாக உங்களோட செக்ஷனில், அதாவது உங்களோட ஸ்ட்ரீமில் உங்களை மாதிரியோ அல்லது வந்துட்டு உங்களை விட கூடவோ என்ன செய்வாங்க ரிசல்ட்ஸ் எடுத்த பாட்டு இருக்குன்னு தானே, அவங்கள சந்தித்து அவங்க எப்படி வந்துக்கிட்டு முன்னேறி போயிருக்கிறாங்க, அவங்க எந்த வேயை வந்துட்டு கையாண்டு இருக்கிறாங்க, அடுத்த கட்ட உயர்கல்விகள் நீங்கள் கட்டாயம் தேட வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. அதில் முக்கியமாக எல்லா கோர்ஸ்லையும் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்துட்டு இங்கிலீஷில் தாக்கம் ஒன்று இருக்குது. எனவே இங்கிலீஷ் நீங்கள் பிக்கப் பண்ணி தானே ஆகணும். எனவே என்ன செய்யணும் சார், நீங்கள் கட்டாயமாக அந்த ஆட்களை பிடிச்சி அவங்கள்ட்ட இதுக்குரிய வழிகாட்டில் வந்து என்ன செய்யணும், நீங்கள் வந்துட்டு பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை ஒன்று உங்களுக்கு இருக்குது. ஓகே, இப்போ இது வந்து எல்லா கோர்ஸுக்கும் பொருந்தும். அது பயோ ஸ்ட்ரீமாக இருக்கலாம், மெட்ஸாக இருக்கலாம், டெக்னாலஜியாக இருக்கலாம், கொமர்ஸாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். உங்களோட ரிசல்ட்ஸுக்கு ஈக்குவலாக இதுக்கு முதல் வந்துக்கிட்டு ப்ரைவேட்டில் செஞ்சோ அல்லது வந்துட்டு யூனிவர்சிட்டிக்கு போயோ அதில் முன்னேறு நாட்களை கட்டாயமாக நீங்கள் என்ன சந்திக்கணும். அவங்கள்ட்ட என்ன சொல்லணும், ஒரு அறிவுரை பெற்றுக்கணும், நாங்கள் என்ன மாதிரி போகலாம்னு சொல்லி. அப்போ என்ன செய்வாங்க, உங்களுக்கு ஒரு வழிகாட்டில் காட்டும். யாருமே வந்துட்டு சொல்லித்தரமான்னு சொல்ல மாட்டாங்களே. அவங்க என்ன செய்வாங்க, ஒரு வழிகாட்டணும் உங்களுக்கு காட்டுவாங்க, நீங்கள் என்ன மாதிரி செய்யணும், எப்படி வந்துட்டு முன்னேறி போகலாம்ன்றது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு ஏல 3 பாடம் பாஸ் ஆனாலே வந்துட்டு உங்களுக்கு என்ன செய்யும், இந்த உலகம் விரிந்து பறந்து கிடக்கு. நீங்கள் எல்லா கோர்ஸையும் செலக்ட் பண்ணி போடலாம். உங்களால் எந்த கோர்ஸையும் செலக்ட் பண்ணி போடலாம். அதில் உங்களுக்கு எது பொருத்தமான கோர்ஸோ நீங்கள் வந்துட்டு அதை செஞ்சு கொண்டு உங்களோட உயர்கல்வியை தொடர்ந்து கொண்டு போகலாம். அதுக்குரிய வாய்ப்புகள் நன்றாகவே திறக்கப்பட்டிருக்குது. இது வந்துட்டு முதல் விஷயம். என்னென்னு சொன்னால், எங்களோட சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைன்னு சொன்னால் டாக்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் தூக்கி பிடிப்பாங்க, மத்தாக்களை வந்துட்டு கை விட்டுருவாங்க, அவங்களுக்கு வந்து வழிகாட்டலோ எதுவுமே கிடைக்காது. எனவே முக்கியமான விஷயம், நீங்கள் தான் அதுக்குரிய முயற்சிகளை வந்துட்டு மேற்கொள்ளணும். உங்களுக்குரிய உங்களுடைய ஸ்ட்ரீமுக்குரிய ஆட்களை சந்தித்து அவங்கள்ட்ட என்ன சொல்லணும், ஒரு வழிகாட்டில் பெற்றுக்கொண்டு நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் என்ன வந்துட்டு அதுக்குரிய வேலைகளை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இது வந்துட்டு அந்த எங்களுக்கு வந்துட்டு இப்போ செகண்ட் சையோ தேர்ட் சையோ செய்ய இயலாது, நாங்கள் வந்துட்டு யூனிவர்சிட்டி போகிறோம்னு சொல்கிறார்கள் நிலப்பாடு அது சரியானே. இப்போ உயர்ந்த மட்டத்தில் ரிசல்ட்ஸ் பெற்றார்கள், அதாவது 3A இருக்கலாம், அதே மாதிரி 2ABயோ 3B வரையும் அந்த ரிசல்ட்ஸ் பெற்றார்கள் உங்களுக்கு தெரியும் எப்படி வந்துட்டு கோர்ஸ் ஃபில் பண்ணணும். இல்லை கோர்ஸ் ஃபில் பண்ணுற விஷயங்கள் தெரியாமட்டால் நீங்களும் என்ன செய்யுங்கன்னா உங்களுக்குரிய அந்த உங்களுக்கு முன்னுக்கு வந்துட்டு யூனிவர்சிட்டி போனாக்கள் இருப்பாங்களே, அவங்கள சந்தித்து அவங்களுக்குரிய எப்படி அந்த கோர்ஸ் ஆர்டர் போடுகிறது, எந்த யூனிவர்சிட்டி வந்துட்டு பெஸ்ட்டான யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கொண்டு அந்த கோர்ஸில் வந்து கட்டாயமான விஷயங்கள் நல்ல முறையில் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி நிறைய ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்குது. ஆப்டிடியூட் டெஸ்ட் மூலமாக கிடைக்கிற கோர்ஸ் வந்து நிறைய இருக்குது. எனவே அது சம்மந்தப்பட்ட வழிகாட்டு எங்களுக்கு 7 மணி நாங்கள் வந்து பொருத்தமானங்களை பிடிச்சி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறதை காத்திருக்கிறோம். முக்கியமான விஷயம் என்ன, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இதுக்கு பிறகு நாங்கள் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு இப்படிப்பட்ட தகவல்களை, அதாவது நீங்கள் எப்படி உயர்கல்வியை வந்துட்டு தொடர்ந்து கொண்டு போகலாம், ஒவ்வொரு யூனிவர்சிட்டிலையும் வந்துட்டு எப்படியான வளங்கள் இருக்குது, என்னென்ன ஃபேக்கல்ட்டி இருக்குது, என்னென்ன ஃபீல்டு இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் அதில் உரிய நபர்களை சந்தித்து உங்களுக்கு தாரத்துக்கு காத்திருக்க மேக்ஸிமம் ட்ரை ஒன்று பண்ணுறோம் இன்ஷால்லா. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ வந்துட்டு நாங்கள் இந்த பாட்டியை பார்த்துட்டோம். அதாவது நாங்கள் AL செஞ்சிட்டோம், எங்களுக்கு ரிசல்ட் வந்துட்டு நாங்கள் வந்து செகண்ட் சையோ தேர்ட் சையோ செய்கிறையில் நாங்கள் யூனிவர்சிட்டி போகிறோம்ன்றாக்களுக்கு தான் இந்த வழிகாட்டல். இப்போ வந்துட்டு நாங்கள் அந்த செகண்ட் சை தேர்ட் சை பாட்டியை வருவோம். பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஆர்ட்ஸ் படித்தாக்களோ கொமர்ஸ் படித்தாக்களோ 100க்கு ஒரு 80-90 விதமானாக்கள் செகண்ட் சையோ தேர்ட் சையோ செய்ய மாட்டாங்க. வந்துட்டு என்ன செய்வாங்க, யூனிவர்சிட்டி போய்த்துருவாங்க, அல்லது ஏனைய துறைகளில் வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்க வந்துட்டு போயிடுவாங்க வழிகாட்டல் எடுத்துக்கொண்டு. இப்போ பயோ படித்தாக்களும் மெட்ஸ் படித்தாக்களும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த செகண்ட் சையோ தேர்ட் சையோ வந்துட்டு செய்கிறதுக்கு வருவாங்க. இரண்டு சொன்னால் அவங்க இப்போ பயோ படித்தாக்கள் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போகிறதுக்காக வருவாங்க, அல்லது வந்துட்டு மெட்ஸ் படித்தாக்கள் இ ஃபேக்கல்ட்டி போகிறதுக்காக தான் என்ன செய்வாங்க, அந்த செகண்ட் சையோ தேர்ட் சையோ செய்கிறதுக்கு வருவாங்க. ஓகே, இப்போ மெட்ஸை பொறுத்த மட்டும் மெட்ஸ் இலங்கையில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் மெட்ஸ் படிக்காக்களுக்கு ஒரு 3S C2S 2CS எடுத்தால் நீங்கள் என்ன செய்யலாம், ப்ரைவேட்டில் போய் இன்ஜினியரிங் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன செய்யணும், அப்போ உங்களுக்கு படிக்கலான்னு என்ன செய்யணும், கட்டாயமாக நீங்கள் அந்த வழிகாட்டில் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு இன்ஜினியரிங் தான் செய்யணும்னு நீங்கள் அதுக்குரிய வழிகாட்டில் என்ன செய்யணும் எடுத்துக்கொண்டு நீங்கள் அப்படி ப்ரைவேட்லேயும் என்ன செய்யலாம்னு சொன்னால் இன்ஜினியரிங் செய்கிறதுக்கு இயலும். அதே மாதிரி நிறைய ஐடி கோர்ஸுகள் இருக்குது. ஐடி கோர்ஸ் வந்து அது நல்ல ஸ்டூடெண்ட் உதாரணத்துக்கு ஸ்லிட் எடுத்துக்கொண்டோம்னா ஸ்லிட்டில் வந்து என்ன செய்யலாம், அதில் வந்துட்டு ஐடி வந்துட்டு மிகவும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் சொல்வது ஒரு பெருமதியான கோர்ஸ். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் அந்த வழிகாட்டில் எடுத்துக்கொண்டு அந்த ஒரு ட்ரெக்லேயும் உங்களால் போகலும். அதே மாதிரி என்டிடி மொரட்டு வந்துட்டு கோல் பண்ணுவாங்க, அப்போ அதுவும் ஒரு நல்ல கோர்ஸாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, அதுக்குரிய வழிகாட்டு எடுத்துக்கொண்டு அப்படியே இங்கே போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுக்கு தேர்ட் சை செகண்ட் சை செய்ய இல்லாது வந்து நாங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு எங்களுக்கு இ ஃபேக்கல்ட்டி போக முடியாது, நாங்கள் செய்யணும் செய்யலாம், இந்த டைம் வேஸ்ட் தானே. அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், அதை கொண்டு எடுத்துக்கொண்டு போகலாம். அடுத்த கட்டம் நாங்கள் வந்துட்டு இப்போ செகண்ட் சைஸ் செய்ய போகிறோம் அல்லது நாங்கள் தேர்ட் சைஸ் செய்ய போகிறோம், எங்கள் ரிசல்ட் காணான்னு சொல்கிறாக்களுக்கு இப்போ என்ன எடுத்துக்கொண்ட நான் சொல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், எனக்கு நான் ஃபெஸ்ட் எக்ஸாம் செஞ்சேன். இதே மாதிரி தான் ஃபெஸ்ட் வந்த ரிசல்ட் வந்து 2CS வந்துச்சு. சரியானே? அப்போ எந்த டார்கெட் நான் வந்து பயோ படிச்சபடியால் எந்த டார்கெட் என்னென்னு சொன்னால், நான் ஒரு குறைஞ்சது ஒரு 2AB ரிசல்ட்டை எடுக்கணும் ரெண்டு நோக்கத்தில் வந்துட்டு நாங்கள் என்ன சொன்னால் எக்ஸாம் செஞ்சோம். ஓகே, 2CS வந்துச்சு, போதும். என்ன நம்மளோட படிப்போட செப்பம், நம்ம படிப்போட வந்து அந்த படித்த அந்த அந்த விஷயங்கள் நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு படித்தோம்னு சொல்லி, பரவாயில்லை 2CS போதும். இப்போ 2CS போதும்னு சொல்லி எடுத்தால், இது 2019ஆம் ஆண்டு எக்ஸாம் செஞ்சதுக்கு பிறகு அப்போ அந்த எக்ஸாம் எங்களுக்கு தெரியும், நியூ சிலபஸுக்குரிய பாடங்கள் ஒழுங்கான முறையில் ரிசோர்ஸ் புக்கோ அல்லது வந்துக்கிட்ட அந்த ஆன்லைன் மூலமான கற்பித்தலோ அதெல்லாம் இல்லாத காலமானதால் அப்போ நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு சிலபஸ் சில விஷயங்கள் முடிக்கப்படலை. அதே மாதிரி நாங்களும் படித்த விதங்கள் காணாது. ஸோ எங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்ஸ் வந்துட்டு போதும் அப்படின்ற முடிவில் இருந்து உண்மையில் நான் நினச்ச விஷயம் என்னச்சுன்னா, ஃபிசிக்ஸ் வந்து W தான் வரும்னு நினச்சிருந்தேன். அதை எஸ் வந்துட்டு காப்பாற்றிட்டு ஓகே. இப்போ 2CS வந்தாச்சு. அடுத்த கட்டம் இதில் பல பேர் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த 2CS level இருக்காங்க நிறைய பேர் இருப்பாங்க. சரியான C2S 2CS நம்ம எல்லாம் உண்டு தான். 3S C2S 2CS நம்ம எல்லாருமே ஒரே சமூகம் தான், ஒரே எவரேஜான ஸ்டூடெண்ட்ஸ். முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், இதில் வந்துட்டு ஹையர் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, அந்த எவரேஜ், மீடியம், டொப்பர். இந்த டொப்பருக்குரிய வீடியோ வந்துட்டு இது இல்லை. நீங்கள் உங்களோட வழிகாட்டில் அந்த டொப்பர்ஸ் வந்து என்ன செய்யுங்க, உங்களோட வழிகாட்டில் உரிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து அவருக்குரிய வீடியோ தான் இந்த வீடியோ இருக்க போகுது. சரியா? அப்போ இந்த 2CS எடுத்ததுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அப்செட்டு தான், ஃபெடப்பும் தான். என்னென்னு சொன்னால் அடுத்த கட்டம் அடுத்த சை படிக்கணும்னு பிரச்சனை உண்டு. அடுத்தது எங்களால் ஏழுமா, எங்களுக்கு வந்துட்டு அந்த 2ABயோ அல்லது 3Aயோ எடுக்க இயலுமான்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இது எல்லா மாணவர்களுக்குமே ஒரு பிரச்சனை தான். எங்களால் அந்த ஸ்கோரை வந்துட்டு எடுக்க இயலுமா, 2ABயோ 3A எடுக்க இயலுமான்னு சொன்னால் உண்மையில் நான் சொல்லுவேன் வந்துட்டு எடுக்கலாம். அது நீங்கள் முயற்சி செய்தால் எடுக்கலாம். சரி, அப்போ இப்படி ஒரு படிக்கலாம்னு சொல்லி ஒரு காலம் கொண்டு போகுது. ஆகவே நாங்கள் என்ன செய்யணும்னா செகண்ட் சைஸ் ரெடி ஆகிறோம். செகண்ட் செய்கிறது பார்த்தோம்னா ஊர்லேருந்து செய்யலாமான்னு யோசிச்சு பார்த்து அந்த டைமில் வந்துட்டு எனக்கு ஊர்லேருந்து செய்கிற ஐடியா இருக்கல. மைண்ட் செட் என்னென்னு சொன்னால், எங்களை சுற்றி இருந்து நிறைய பேருக்கு இ ஃபேக்கல்ட்டியோ மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி நல்ல நல்ல ரிசல்ட்ஸ் வந்துச்சு. எனக்கு வராத்தில் வந்து பார்த்தோம்னா நான் வந்து முடிவெடுத்தேன், எனக்கு ஊரில் இருக்க சரி வர நான் ஜஃப்னாக்கு போனேன். இப்போ வந்துக்கிட்டு ஜஃப்னாக்கு நான் போன நோக்கம் அந்த சூழலை மாற்றணுன்றதுக்காக. என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல எனக்கு அந்த மைண்ட் செட்டோடு இல்லை படிக்கிறதுக்கு. அப்போ நான் என்ன நினச்சேன், அந்த மைண்ட் செட்டை மாற்றணும் பண்ணதுக்காகவே ஜஃப்னா போனேன். போய் அங்கேருந்து படிச்சு பார்த்தோம்னா கொரோனா வந்துச்சு. ஆகவே மீண்டும் ரிட்டர்ன் பண்ணி ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு வந்து என்ன சொன்னால் நான் ஒரு முடிவெடுத்தேன். எனக்கு ஃபெஸ்டையில் நான் விட்ட பிள்ளை என்ன சொன்னால் சிலபஸ் ஒன்று ரெண்டு முடிக்காமல் இருந்துச்சு, நான் ஃபுல்லாக படிக்கலை. ஆகவே நான் என்ன நினச்சேன்னா அந்த முடிக்காத பகுதியை மட்டும் முடிச்சு போட்டு எந்த ஒரு பாடத்துக்குமே போகல, ஒன்றுமே செய்யலை. நான் செல்ஃபாக வந்து நினைச்சேன், என் நோட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அப்போ வீட்டிலிருந்து படிக்க தொடங்கி அதில் வேலையை பார்த்து கொண்டிருந்தேன். ஓகேன்னு சொல்லி அப்போ கொரோனா வந்துச்சு, கொஞ்சம் காலம் நீடிச்சிச்சு. எனக்கு 7 அளவுக்கு படித்தேன். ஆனால் மேக்ஸிமம் படித்தேன். முக்கியமான விஷயம்னா கிளாஸுக்கு போகாமல் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி படித்தேன். நான் ஃபஸ்ட்டு நல்லா கிளாஸுக்கு அலைஞ்சிட்டேன். அலைஞ்சபடியால் இந்த செகண்ட் சைடில் மேக்ஸிமம் எனக்கு என்ன ஏழுமோ, எனக்கு எவ்வளோ டைம் படிப்பு கொடுக்க இயலுமோன்னு சொல்லி மேக்ஸிமம் படிப்பில் கொடுத்தேன். அந்த செகண்ட் சைடு ரிசல்ட்ஸை பார்த்தோம்னா 2020ஆம் ஆண்டு எக்ஸாம் செய்கிறதுல செகண்ட் சைடு ரிசல்ட்ஸ் வந்துட்டு 2BC வந்துச்சு. ஃபஸ்ட்டுக்கு 2CS, இப்போ 2BC. என்ன பிரச்சனைனா 2BC வந்துட்டுது. ஆனால் நான் படித்த படிப்புக்கு ரிசல்ட்ஸ் அது இல்லை. நான் மேக்ஸிமம் படிச்சிருப்பேனே, அப்போ நான் ஒரு மேக்ஸிமம் எஃபோர்ட் ஒன்று போட்டு படித்து பார்த்தேன். அது 2BC தான் வந்து நின்றுச்சு. நின்றோன்னு ஒரு கவலை, ஏடா அப்புறம் இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தோம், இவ்வளோ மெனக்கெட்டு படித்தோம், இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணோம், 2BC தானே வந்திருக்குது, அப்போ நீ அடுத்த சைஸ் செய்கிறதான்னு ஒரு யோசனை. அப்போ செஞ்சேன் இதே மாதிரி குறைஞ்சிருமோன்னு ஒரு பயம். அடுத்த விஷயம் 2BC நான் இவ்வளோ படித்த 2BC நடுக்கையில் மறிக்குது, அப்போ நீ என்ன படிச்சு என்ன செய்யணும்னு சொல்லி ஒரு யோசனை ஒன்றில். அப்போ 2BC results வந்து நான் யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணேன். பண்ணி போட்டு வந்துட்டு யோசிச்சுக்கிருந்தேன் என்ன செய்யலாம்னு விட்டு. அப்போ பிறகு தான் வந்து பார்த்தோம்னு ஒரு சில வழிகாட்டல்கள் கிடச்சிச்சு. பரவாயில்ல சாமி, நீங்கள் செகண்ட் இயர் தானே படிச்சிருக்கீங்க, படித்ததால் வந்துட்டு நீங்கள் தேர்ட் சைஸ் சும்மா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஓகே இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த கோர்ஸுகளுக்கு வார கிடைக்கிற கோர்ஸுகளுக்கு போகாமல் நீங்கள் என்ன செய்யுங்க, அதில் யூனிவர்சிட்டி போங்கன்னு சொல்லி சில ஆட்களில் வழிகாட்டல் கிடைச்சி. அப்போ நானும் என்ன செகண்ட் செகண்ட் தானே படித்தேன். அப்போ செகண்ட் சை நல்லா படித்தமண்ட படியால் சில விஷயம் நல்லா வழங்க வேண்டும், செகண்ட் சை நல்லா படிக்கும். இப்போ நல்லா படித்த படியால் வந்து பார்த்தோம்னா நான் தேர்ட் சை வந்துட்டு ஒரு 3 மாதமோ 2.5 மாதம் தான் படிச்சிருப்பேன். நான் அவ்வளோ படிக்க உண்மையான விஷயம் என்ன, நான் வந்துட்டு அவ்வளோ மேக்ஸிமம் பண்ணி படிக்கலை, ஒரு 2.5 மாதமோ 3 மாதம் தான் படித்தேன் வந்துட்டு தேர்ட் சைடில் 2AB results வந்துச்சு. அப்போ நான் செகண்ட் சைடில் வந்துக்கிட்டு செல்ஃபான study, செல்ஃப் study கடும் கூட மேக்ஸிமம் பாஸ் பேப்பர் செய்வேன், மாடல் பேப்பர் செய்வேன், அப்படி இப்படி செஞ்சு வந்து பார்த்தேன்னு சொன்னால் எனக்கு செகண்ட் சைடில் வந்து கிடைச்ச ரிசல்ட்ஸ் 2BC தான். உண்மையான விஷயம் என்ன, அந்த இயர் அந்த 2020ஆம் ஆண்டு 3Bக்கு மெடிசின் கிடச்சிச்சு. உண்மையிலேயே 3Bக்கு மெடிசின் கிடச்சிச்சு, 2BCக்கு மெடிசின் கிடச்சிச்சு. ஆனால் நமக்கு கிடைக்கல, நமக்கு வந்துட்டு நாட்டம்னு சொல்லலாம். சரியா, இறைவனுடைய நாட்டம் ஒன்று இருக்குது. என்னதான் நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் எஃபோர்ட் வந்து போட்டாலும் இறைவன் நாட்டம் ஒன்று இருக்கின்றபடியால் அது வந்துட்டு தட்டுப்பட்டு போயிட்டுது. ஓகே, இப்போ தேர்ட் சைடில் வந்துக்கிட்டு எக்ஸாம் செஞ்சாச்சு. ஏன்னா தேர்ட் சைடில் படிக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த எனக்கு 2.5 மாதமோ ஒரு 3 மாதம் கெப்த்தாக இருந்துச்சு நான் படிக்க ஸ்டார்ட் ஆகி படிக்கிறதுக்கு. அப்போ நான் செகண்ட் சை மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டதால் எனக்கு தேர்ட் சை படிக்க கொஞ்சம் லேசாக இருந்துச்சு. அதாவது நம்ம நேரத்துறை படித்த விஷயம் தானே, ரெண்ட படியால் கொஞ்சம் இலகுவாக இருந்துச்சு படிக்கிறதுக்கு. அதே மாதிரி நான் என்ன செஞ்சேன்னா செகண்ட் சைடில் விட்ட பிள்ளை என்னது ஒரு கிளாஸுக்குமே போகலை, சும்மா ஒரு பேப்பர் கிளாஸ்னால் ஃபாலோ பண்ணியிருக்கலாம் ஒரு ஃபீல் வந்துச்சு. அப்போ எனக்கு பயாலஜியும் கெமிஸ்ட்ரியும் நல்லா பிக்கப் பண்ணபடியால் நான் என்ன நினச்சேன்னா ஃபிசிக்ஸுக்கு மட்டும் ஒரு கிளாஸ் வந்துட்டு ஒரு ரிவிஷன், அதாவது ஒரு பேப்பர் கிளாஸ் அட்டன் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். அது எனக்கு இடைக்கிட கொஞ்சம் கூஸ் பம்ப்ஸ், அதாவது கொஞ்சம் ஹோப் இருக்கும், சார் கதைக்க விஷயங்களாக இருக்கலாம், அல்ல சார் அட்வைஸாக இருக்கலாம், இதெல்லாம் கொஞ்சம் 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 ஹோப்பாக இருந்துச்சு நான் தேர்ட் சை வந்துட்டு செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ தேர்ட் சை எக்ஸாம் செஞ்சேன், பேப்பரும் இலகுவாக இருந்துச்சு. அப்போ ஓகே, எனக்கு அந்த ரிசல்ட்ஸ் வந்து 2AB இருந்துச்சு. எனக்கிட்ட என்ன பிரச்சனை இருந்துச்சு, நான் வந்துட்டு விரைவாக எக்ஸாம் போல டென்ஷன் ஆயிடுவேன். ஒரு பேப்பரில் லேசான கேள்வியை பார்த்தா டென்ஷன் ஆயிடுவேன், கஷ்டமான கேள்வியை பார்த்தா டென்ஷன் ஆயிடுவேன். அப்போ இது நமக்கு இருக்க ஒரு பிரச்சனை. அப்போ நம்மட பிரச்சனை வந்து என்ன செய்யணும்னா ஃபிசிக்ஸ் பேப்பரில் ஹார்டு, ஃபிசிக்ஸ் பேப்பர் லேசி. அப்போ லேசான பேப்பரை பார்த்து டென்ஷன் ஆகி பயந்து அதில் வந்துக்கிட்ட ஒரு சில இலகுவான எம்சிக்களையும் போல விட்டோம். ஸோ நமக்கு என்ன வந்துட்டு அந்த ரிசல்ட் வந்துட்டு பியாக வந்துச்சு ஃபிசிக்ஸில், கெமிஸ்ட்ரி பயாலஜி மேயாக வந்து 2AB result வந்துடுச்சு. அப்போ நிறைய பேர் பார்த்து ரிசல்ட் சொன்னாங்க, நல்ல ரிசல்ட் தான், ஆனால் வந்துட்டு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி கிடைக்காதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஓகே, மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி கிடைக்காது, அப்போ என்ன செய்யலாம்னு யோசிச்சு பார்த்து தேர்ட் சைட் முடிஞ்சது, ஒன்றும் செய்யலாது. அப்போ நான் ஃபஸ்ட்டு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை போட்டேன், ரெண்டாவது டென்டல் ஃபேக்கல்ட்டியை போட்டேன், மூணாவது மொரட்டு ஐடி கோர்ஸை போட்டு நான் என்ன நினைச்சேன் ஃபார்மை ஃபில் பண்ணி யூனிவர்சிட்டி போட்டேன்.
அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் அந்த 2ABன்ற விளைவாகத்தான் எனக்கு டென்டல் ஃபேக்கல்ட்டி கிடைச்சி பேராதனியாவில். ஓகே, இது வந்துட்டு நம்மளோட முயற்சிக்கும் நான் செஞ்சதுக்கும் வந்துட்டு இறைவன் கொடுத்த கூலி அது வந்துட்டு ஏற்றுக்கொண்டாச்சு, ஏற்றுக்கொண்டு போயாச்சு. இப்போ நான் சொல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், ஆறும் தான் 2CSO, அதில் வந்துட்டு 3SO, அதில் வந்துக்கிட்டு C2SO, இது வந்துட்டு ஒரு நார்மல் ரிசல்ட்ஸ்னு வச்சுக்கொள்ளாங்க. நீங்கள் ஏழு வந்துட்டு பயோ படித்து இப்படி ரிசல்ட்ஸ் எடுக்கிறது பெரிய விஷயம். நிறைய பேர் ஃபெயில் ஆகிருப்பாங்க. அப்போ நம்ம வந்துட்டு இப்படி ரிசல்ட்ஸ் ஒன்று எடுக்க மாட்டேன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு விஷயம். நீங்கள் ஒரு லோ ஸ்டூடெண்ட்டோ அதில் வந்துட்டு எவரேஜான ஸ்டூடெண்ட்டோன்னு சொல்லி நீங்கள் ஏழுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. ஏழு வந்து ட்ரிக்குக்குள்ளே இருக்க எக்ஸாம், ட்ரிக்கை பயன்படுத்தி என்ன சார் வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு பாஸ் ஆகி கொண்டு போகிறது. ஃபர்ஸ்ட் இயர்னு சொன்ன வந்து லக் தான். லக்கில் என்ன சார் ஃபஸ்ட் இயரில் நிறைய பேர் கிடைக்கும், யூனிவர்சிட்டி மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி கிடைக்கும், இ ஃபேக்கல்ட்டி கிடைக்கும், லோ கிடைக்கும். அதெல்லாம் வந்து லக்கில் கிடைக்க விஷயங்கள். உண்மையை நான் அப்படி தான் சொல்லுவேன், வந்துட்டு லக்கெலாம் கிடைக்கும், அதில் ஹார்ட் ஒர்க் இருக்கும், ஆனால் பெரும்பாலும் லக்கில் கிடைக்கும். செகண்ட் சையோ தேர்ட் சையோன்னு சொல்லி எங்களோட அனுபவமாக இருக்கலாம், எங்களோட முயற்சிகள், எங்களோட போராட்டங்கள், கஷ்டங்கள் மூலமாக தான் அந்த செகண்ட் சைட்லையும் தேர்ட் சைட்லையும் கிடைக்கிற பெரிய ரிசல்ட்ஸாக இருக்கலாம். எனவே நீங்கள் சளைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு 2CS ஆக இருக்கலாம், C2S ஆக இருக்கலாம், 3S ஆக இருக்கலாம், 3C ஆக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு சளைக்க வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. வீட்டில் உங்களுக்கு ஏதாவது திட்டுக்களோ ஏச்சுக்களோ விழலாம், அதை பற்றி கேர் பண்ணாங்க. யாரும் உங்களை வந்து மட்டமாக கதைக்கலாம், சரியானே? இந்த உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான விஷயம் வந்துட்டு நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தால் பாராட்டுவாங்க, குறை எடுத்தால் வந்துட்டு மட்டம் தட்டி கதைப்பாங்க, அது வளமை தானே. அப்போ உங்களுக்கு யாருமே எதுவுமே கதைக்கலாம், அது ஒன்றையுமே கணக்கெடுக்காதீங்க. இன்றைய நாள் ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்து போட்டு இன்றைக்கு நைட்டுக்கு வந்து என்ன செய்யுங்கன்னா படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களால் ஏழும் மேக்ஸிமம் எஃபர்ட் போடுங்க. டைம் டேபிள் செட் பண்ணி படிங்க. அதாவது இத்தனை மணிக்கு தான் உங்களுக்கு இப்போ சிலாக்கள் என்னை பொறுத்த மணி காலையில் பயாலஜி படிக்க நல்ல ஏழும். அப்போ நான் என்ன காலையிலேயே பயாலஜி செட் பண்ணி ஃபுல்லாக படித்து கொண்டு வந்தேன். எனக்கு ஒரு மத்தியான டைமில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ஃபிசிக்ஸ் படிக்கலாம், அப்படி படித்து நைட்டில் வந்து கெமிஸ்ட்ரியை படிப்பேன். அப்போ உங்களுக்கு வந்துட்டு எந்த டைம் பாசிபிளோ அந்த டைமுக்கு என்ன செய்யுங்க, டைம் டேபிளை செட் பண்ணி மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு படிங்க. உங்களால் இயலும், நம்பிக்கை வைங்க, உங்களால் ரிசல்ட் எடுக்க இயலும், நல்ல உயர்தரமான ரிசல்ட் எடுக்கலாம் என்ற நம்பிக்கை என்ன செய்யுங்க வந்துட்டு அதை வந்து மெனக்கெட்டு படிங்க. படித்து போட்டு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால் அப்படியே படித்து போட்டு அதுக்குரிய உங்களுக்கு ஏழுமான அளவுக்கு மேக்ஸிமம் ஒரு எஃபர்ட்டை போடுங்க. அதை என்ன செய்ய வேண்டாம், உங்களுக்கு அந்த ஒரு உயர்ந்த ரிசல்ட் எடுக்கிறதுக்கு. அதாவது இப்போ நீங்கள் 2CSலேருந்து என்ன செய்யணும், அடுத்த கட்டம் ஒரு 3 ஆக இருக்கலாம், அல்லது 2AB ஆக இருக்கலாம், அல்ல வந்துட்டு A2B ஆக இருக்கலாம். அந்த நல்ல ரிசல்ட்ஸ் தான் இது எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஏழுமாக இருக்கும். அப்போ என்ன செய்யுங்க, மேக்ஸிமம் எஃபர்ட் அப்போ உங்களுக்கு இருக்க காலத்துக்கு வந்துட்டு ஒரு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு என்ன செய்யலாம் வேண்டாம், அதை எடுக்கிறதுக்கு ஏழுமாக இருக்கும். ஒரு ட்ரை ஒன்று பண்ணுங்கள். இன்ஷால்லா எதுவும் சந்தேகங்கள் இருந்தாலும் சரி கட்டாயம் வந்துட்டு எங்களுக்கு கமெண்டில் பண்ணுங்கள். நாங்கள் இல்லை மனுஷன் எங்கள் நம்பரை வந்துட்டு மேலே தந்து வைக்கிறோம். ஏன்னா எங்களை கண்டெக்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு ஏழுமான வழிகாட்டுதலை தாரத்துக்கு நாங்கள் நிறைய பேரை கண்டெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே ஏழுமான டவுட்டுகள் இருந்தாலும் செய்யுங்க கட்டாயமாக கேட்டுக்கொள்ளுங்கள். இது முக்கியமான விஷயம் என்னன்னா வீடியோ வந்துட்டு லைக் பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண ஏழுமானாலும் பண்ணிக்கொள்ளுங்க. இதை வேறு யாருக்கும் ஷேர் பண்ணணும்னு நினச்சினா கட்டாயம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே.